வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்லத்தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் எல்லா உயிரினங்களையும் படைச்சி அது என்னென்ன செய்யணும், என்னென்ன வேலைகளை செய்யணும், எவ்வளவு காலம் வாழணும் அப்படின்னு அந்த உயிரினங்களோட விருப்பத்தோடு படைச்சிட்டு இருந்தார். அப்போது கழுதையை படைக்கும்போது கழுதைகிட்ட கேட்டார், கதை கழுதைகிட்ட சொன்னார், நீ வந்து பொதிகளை சுமக்கிற மாதிரி இருக்கும், எவ்வளவு சுமைகள் உன் மேலே ஏற்றினாலும் அதெல்லாம் நீ சுமக்கணும், இதான் உன்னோட வேலை, உனக்கு முப்பது வருஷம் தரேன் அப்படின்னு க கடவுள் சொன்னார். உடனே கழுதை சொன்னிச்சு, ஐயோ முப்பது வருஷம் நான் சுமக்கணுமா, என்னால் முடியாது, அவ்வளோ காலம் எனக்கு வேண்டாம் எஜமான், எனக்கு பதினெட்டு வருஷம் கொடுங்க போதும் அப்படின்னு கழுதை சொன்னிச்சு. சரி அப்படியே தந்தேன் அப்படின்னு கழுதையை படைச்சார். அடுத்து நாயை படைக்கும்போது நாய்கிட்ட சொன்னார், நீ வீட்டை காவல் காக்கிற மாதிரி இருக்கும், நன்றி உள்ள ஜீவனாக நீ இருக்கணும், உனக்கும் முப்பது வருஷம் தர்றேன் அப்படின்னாரு. உடனே நாய் சொன்னிச்சு, ஐயோ எஜமான் எனக்கு அவ்வளவு வருஷம் வேண்டாம், எனக்கு பன்னெண்டு வருஷம் போதும் அப்படின்னுச்சு. அப்படியே தந்தேன்னு நாயை படைச்சார். அடுத்து குரங்கை படைச்சார். குரங்குக்கு அதே மாதிரி நீ மரத்திலிருந்து இருக்கக்கூடிய மரத்தில் இருக்கக்கூடிய கிளைகள் கிளை விட்டு கிளை தாவர ஒரு அபூர்வமான சக்தியை தர்றேன், உனக்கும் முப்பது வருஷம் தர்றேன் அப்படின்னாரு. குரங்கு சொன்னிச்சு, எனக்கு அவ்வளவு காலம் வேணாம் எஜமான், எனக்கு பத்து வருஷம் போதும் அப்படின்னுச்சு. சரி அப்படியே தந்தேன்னு குரங்கையும் படைச்சார். அடுத்து மனுஷனை படைக்கும்போது, இந்த உலகத்தில் நான் படைத்த உயிரினங்களில் அதிகப்படியான வேலைகளை உனக்கு தர்றேன், அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் என்னென்ன தேவைன்னு நீ நினைக்கிறியோ நீ விரும்புகிறியோ அவ்வளவு விஷயம் அவ்வளவு விஷயங்களையும் நீ உருவாக்கிக்கலாம், புதுசு புதுசாக கண்டுபிடிக்கலாம், படைச்சிக்கலாம் அப்படின்னு அப்படிப்பட்ட அபூர்வ சக்திகளெல்லாம் உனக்கு தர்றேன், உனக்கும் முப்பது வருஷம் தர்றேன் அப்படின்னு கடவுள் சொன்னார். உடனே மனுஷன் மனுஷன் சொன்னான், இவ்வளவு அபூர்வமான சக்தியெல்லாம் எனக்கு கொடுத்துட்டு வாழ்கிறதுக்கு காலம் இவ்வளவு கம்மியாக கொடுக்குறீங்களே, எனக்கு அது பத்தாது, அதனால் இந்த கழுதைக்கு கழுதையோட பன்னெண்டு வருஷம், இந்த நாயோட பதினெட்டு வருஷம், இந்த குரங்கோட இருபது வருஷம், இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக எனக்கு எண்பது வருஷம் கொடுத்தீங்கன்னா நான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பேன் அப்படின்னு மனுஷன் சொன்னான். அப்படியே தந்தேன்னு மனுஷனை படைச்சார். இந்த படைப்பினுடைய ரகசியப்படி தாங்க நம்மளும் வாழ்ந்துட்டுருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முப்பது வருஷம் மனுஷன் மனுஷனாகவே வாழ்கிறான். இந்த முப்பது வருஷத்துக்கு பிறகு தன்னுடைய மனைவிக்காகவும் பிள்ளைங்க பொண்டாட்டி அவங்களுக்கு குடும்பத்துக்காக குடும்ப பாரங்களை கழுத மாதிரி பன்னெண்டு வருஷம் சுமக்கிறான். அடுத்து பதினெட்டு வருஷம் பிள்ளைங்க வேலைக்கு போயிடுறாங்க, பேர பிள்ளைங்க பள்ளிக்கு பள்ளிக்கூடம் அப்படி வெளில போயிடுறாங்க. தன்னோட வீட்டை பதினெட்டு வருஷம் வீட்டுக்கு காவலாகவும் நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு நன்றியாகவும் நன்றி உணர்வோடவும் வீட்டில் இருக்கான். அதுக்கு அடுத்து பத்து வருஷம் பார்த்திங்கன்னா கடைசி காலத்தில் அந்த மகன் வீட்டில் கொஞ்ச நாள், இந்த மகன் வீட்டில் கொஞ்ச நாள், சின்ன மக வீட்டில் கொஞ்ச நாள், பெரிய மக வீட்டில் கொஞ்ச நாள்னு அங்கங்கே கொஞ்ச நாள் தாவி தாவி குரங்கு மாதிரி அங்கங்கே தாவி தாவி வாழ்க்கையை கழிக்க வேண்டிய கழிச்சு கழிச்சிக்கிட்டு இருக்கான். இப்படி தாங்க வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போது இது நம்மளுடைய மனித குணங்களை பார்த்தீங்கன்னாக்க அந்த கழுத குணம், குரங்கு குணம், நாய் குணம் எல்லாம் கலந்தது தாங்க மனித குணம். உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் இந்த குணங்களெல்லாம் சந்திச்சே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குங்க. கட இது கடவுளுடைய படைப்பு மட்டும் இல்லைங்க, மனிதனுடைய இயல்பும் கூட. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்லத்தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.